முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த ஒரு பேட்டி இந்தியா முழுக்க பேசுபொருளாக மாறி இருக்கிறது. ஆளுநர் வெறும் தபால்காரர் தான், governor is a mere postman அப்படின்னு அவர் சொல்லியிருக்கக்கூடிய செய்தி மிக பெரும் அதிர்வலைகள். ஏன்னா நேஷனல் நியூஸாக இன்னைக்கு மாறி இருக்கு. ஒரு கவர்னர் குறித்து ஒரு முதலமைச்சர் இப்படி பேசலாமா அப்படின்லாம் பலரும் கேட்டு அது விவாதங்களாக மாறி இருக்கிறது. இது ஒரு பக்கம் அப்படின்னா, நயினார் நாகேந்திரன் வேக வேகமாக ஓடி வந்து ஆளுநருக்கு சப்போர்ட் பண்ண போய் அவரே இப்போது அவருக்கு எதிர்வினைகள் அப்படிங்கிறதும் வர தொடங்கி இருக்கிறது. ஆளுநர் வெறும் தபால்காரர் தான் என்று முதலமைச்சர் சொன்ன அந்த பேட்டியில பல விஷயங்களை தொட்டிருக்கிறார். தமிழ்நாடு கிளப்பக்கூடிய பிரச்சனைகள் இனி இந்தியா முழுக்க எதிரொலிக்கும். தமிழ்நாட்டில் இருந்துதான் அந்த பயணம் தொடங்க போகிறது. மோடி அரசு அவங்க செய்யக்கூடிய எல்லா விஷயத்தையும் நாங்கள் ஏற்றுக்க முடியாது. நாங்கள் சட்ட ரீதியாக போராடுவதற்கு தள்ளப்பட்டோம், வென்றும் காட்டியிருக்கிறோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு வழிகாட்டும் அப்படிங்கிற அந்த விஷயங்களை அவர் முன்வைத்ததனுடைய அந்த பேட்டி, அதனுடைய மிக முக்கியமான செய்திகள் என்ன சொல்கிறது என்பதை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு விரிவான பேட்டி கொடுத்திருக்கிறார். இந்த நேர்காணல் அப்படிங்கிறது தான் செய்தியாச்சு. ஏன்னா காலையில் விடியும் பொழுதே செய்தித்தாளில் வந்துருச்சுங்கிறத தாண்டி அது ஆல் இண்டியா நியூஸாக மாறுகிறது. பாப்போம், இங்க பாருங்க, governor a postman between centre and state Stalin அப்படின்னு பார்த்துட்டு அதை பார்க்குறோம். Accuses RN Ravi of behaving like a BJP man அப்படிங்கிறது தான். ஸோ இதை உடனே அடிச்சிட்டாங்க. ஏன்னா நேற்றைக்கு கவர்னர் அவர்கள் ஜெக்தீப் தன்கரை சந்திச்ச உடனே வளைச்சு வளைச்சு நேஷனல் மீடியா நியூஸ் போட்டாங்க. அடுத்து என்ன, ஸ்டாலினுக்கு இதன் மூலமாக எப்படி நெருக்கடியை உண்டாக்குறதுக்கு அடுத்து ஏதாவது அவசர சட்டம் வருமா, இதெல்லாம் போயிட்டு இருக்கும் பொழுது அடுத்த நாளே அப்படியே அந்த நரேட்டிவ் காலியாகிறது. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவினுடைய ஜெயா மேனன் மற்றும் வி மகிழ்வாகனன் ஆகிய இரண்டு பேருக்கு, ஜேர்னலிஸ்ட் அவங்க ரெண்டு பேருக்கு தான் அவங்க பேட்டி அவர் கொடுத்திருக்கிறார். இதில் பார்க்கும் பொழுது அவர் சொல்றாரு, சுப்ரீம் கோர்ட் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறது, clarified the authority of the legislature cannot be crippled. இந்த மாநில சட்டமன்றத்துக்குன்னு ஒரு அதிகாரம் இருக்குது. அந்த அதிகாரத்தை உங்களால் நசுக்கி உடைத்து விட முடியாது. நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நான் கவர்னர், நான் பெரிய இடத்துல இருக்கேன், நான் அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க, மத்திய அரசு இருக்கிறது, இதெல்லாம் அங்கே வேலையே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. It is the government elected by the people that holds the power to legislate. சட்டம் இயற்றுகிற அதிகாரம் கடைசியாக கையெழுத்து போடுற உங்களுக்கு கிடையாது, லெஜிஸ்லேச்சரான எங்களுக்கு தான். எங்களுடைய முடிவைத்தான் நீங்கள் செயல்படுத்த வேண்டிய இடத்தில் இருக்கிறீர்கள் அப்படின்னு அவர் குறிப்பிடுறாரு. கவர்னர் அப்படிங்கிறது அப்பாயிண்டட் போஸ்ட் தான், அது ஹானரரி ஒன். சும்மா கௌரவத்துக்கு ஒரு பெரிய மனுஷன் இருக்கட்டும் அப்படின்னு வச்சிருக்கோமே தவிர அதை தாண்டி அதுக்கு எந்த முக்கியத்துவமோ அதில் ஒரு அடுத்த கட்டத்துக்கு ஒரு பெரிய லெவல் அவர் தான் எல்லாம், அவர் தான் முடிவெடுக்கிறது, அவர் நினைப்பது மட்டும்தான், அவர் தான் அந்த அதிபர் ரேஞ்சுக்கெலாம் நீங்கள் நினைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான விஷயமும் அதில் பேசப்படுகிறது. RN Ravi அவர்கள் RSS ஆலை போல, RSSன்னு ஒரு குறிப்பிடல, பாஜகவினுடைய ஒரு ஏவல ஆலை போல அவர் செயல்படுகிறார். பிஜேபிக்காரங்க எப்படி செயல்படுவாங்களோ அப்படிதான் செயல்படுறார். கவர்னருடைய ஆக்ஷன் மக்களுக்கு, மக்கள் மாத்திரமல்ல, மக்களுடைய பெருவாரியான எண்ணத்துக்கு எதிராக இருக்கிறது அப்படின்னா வெறும் தனிநபர்கள் அல்ல, மக்கள் தேர்ந்தெடுத்து அனுப்பின அரசு தான் அவங்க ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுறாங்க. இந்த மக்களினுடைய மனநிலை என்ன, அவங்கள அதற்கு தகுந்த கொள்கை முடிவுன்னு எடுக்கிறாங்க. நீங்கள் அதை எதிர்ப்பது என்பது ஒட்டுமொத்த மக்களினுடைய வில்லுக்கும் எதிராக போவதுதான் அப்படிங்கிறத குறிப்பிட்டுட்டு, அவர் தொடர்ந்து இருக்கிற வரை, எங்க கவர்னராக இருக்கிற வரை அவர் மாறுவார்னெல்லாம் நம்பிக்கை இல்லை. இந்த கவர்னர் இதை விட இதே மாதிரியான வேலைகளை தான் அவர் தொடர்ந்து செய்வார் அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறார். டீலிமிட்டேஷனை தொடங்கி பல விஷயங்கள்ல நம்முடைய கருத்து அப்படிங்கிறது இன்றைக்கு இந்தியா முழுக்க எதிரொலிக்க தொடங்கி இருக்கிறது என்பதையும் அவர் குறிப்பிட்டு விட்டு, தமிழ்நாடு குறிப்பாக திமுக அதை முன்னெடுக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காரு. அந்த இன்டர்வியூனுடைய அந்த பீஸை பார்க்கலாம். We are forced to fight perpetually to get justice. எங்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும், நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். போராடக்கூடிய சூழலுக்கு நாங்கள் அடிப்படையில் தள்ளப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் இன்னைக்கு இருக்கக்கூடிய பாஜக அரசு எங்களோடு உரையாடல் நிகழ்த்துவதற்கு தயாராக இல்லை அப்படின்னு அடுத்த குண்டை அவர் தூக்கி போட்டிருக்கிறார். அதாவது இப்போ நீங்கள் தமிழ்நாடு போராடுது அப்படின்னா போராடக்கூடிய நிலைக்கு யார் தள்ளியது? இதை தான் நம்ம திரும்ப திரும்ப பாஜக கேட்க வேண்டிய கேள்வி. அவங்க சொல்றாங்க கவர்னருக்கு எதிராக உச்சநீதிமன்றம் இப்படி தீர்ப்பு கொடுத்துருச்சு அப்படின்னா தீர்ப்பு கொடுப்பதற்கு அவர்களை நகர்த்தியது தள்ளியது யார்? கவர்னர் பாட்டுக்கு அரசமைப்பு சட்டத்தை மதித்து கையெழுத்து போட்டிருந்தா கேஸ்க்கு இவங்க போயே இருக்க மாட்டாங்க. நீங்கள் ஏன் அதை பண்ணலைங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ அந்த மாதிரி தமிழ்நாடு போராடுதுன்னா போராடுகிற சூழலுக்கு தமிழ்நாடோ அல்லது மாநில உரிமை பேசக்கூடிய மாநிலங்களோ அல்லது மாநிலங்களுக்கான உரிய பங்களிப்பை பங்கீட்டை தராமல் வைத்திருப்பது யாருங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அந்த இடத்திலிருந்து தான் இது தொடங்குகிறது அப்படிங்கிறத குறிப்பிட்டாரு. எங்கள் இதுவரைக்கும் கிடைக்காத நீதி இனிமே கிடைக்கணும், இன்னும் பல விஷயங்கள் இருக்கிறது, எல்லாவற்றிலும் நாங்கள் போராடுவோம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை தான் அவர் குறிப்பிட்டார். இப்போ நம்ம முக்கியமான கவர்னர் ரோலுக்கு வருவோம். தபால்காரர்னு, அதாவது உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னும் போது மாநில உரிமை சார்ந்த மகத்தான தீர்ப்பு அப்படிங்கிறது வந்திருக்கு. வரும்பொழுதே சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்துச்சு. நான் அதுலேயே பெருமிதத்தோட சொன்னேன், ஜனநாயகத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசுக்கு தான் எல்லா அதிகாரம், அதாவது சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம், நியமன பதவி வெறும் கௌரவ பதவி தான். நீங்கள் முடக்கலாம் அப்படின்னு இதுக்கப்புறம் RN Ravi அவர்கள் என்னமோ நினச்சிட்டு தான் இருக்காருன்னு வைங்க, வேற ஏதாவது பண்ணியாச்சும் தனக்கு அதிகாரத்தை கொடுத்துருவாங்களாங்கிறதுக்காக அவர் டெல்லி எல்லாம் போயிருக்காரு. பட் அப்படியான விஷயங்கள் கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒரு தபால்காரர் தான் என்பதை அவர் உச்சநீதிமன்றமே உறுதி செய்திருக்கிறது. அதாவது திமுக இவ்வளவு காலம் என்ன வாதத்தை வைத்ததோ அந்த வாதத்தை தெளிவுபடுத்தி இருக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு அடுத்தது ஒரு கேள்வி போடுறாங்க. நீங்கள் அடிக்கடி சொல்லுவீங்க இந்த கவர்னர் இங்கேயே தான் இருக்கணும், அவரை மாற்றிடாதீங்க அப்படின்னு பிரதமர் மோடியை நோக்கி பல முறை நீங்கள் பொதுக்கூட்டங்களில் பேசும்போது கூட வச்சிருக்கிறீங்க.
அதே தான் உங்களுடைய நிலைப்பாடாக இன்னமும் இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி முதலமைச்சரை நோக்கி எழுப்பப்படுகிறது. அவர் சொல்றாரு, அவருக்கு உரிய பதவிக்காலம் எப்பயோ முடிஞ்சிருச்சு, அவர் இன்னமும் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறார். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா பதவிக்காலம் முடிஞ்ச பிறகும் அவரை எக்ஸ்டென்ஷன்னு சொல்லாமலே வச்சிருக்கிறாங்க. அதுவே ஒரு விதமாக தான் இருக்குது. எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழுக்கும் தாய் தமிழ் தாய் வாழ்த்துக்கும் எதிராக, தமிழ்நாடு என்கிற பெயருக்கு எதிராக செயல்படும் ஆளுநர் பச்சையான பாஜகக்காரர் அப்படின்னு தான் அவரே வெளிப்படுத்திக்கிறார். அதில் அவருக்கு எந்த கூச்ச நாச்சமும் கிடையாதுங்கிற நிலை இருக்கிறது. இப்படி இருக்கும் பொழுது அத்தனை செயல்பாடுகளும் மக்களால் வெறுக்கப்படுறதுனால அவர் பதவியில் இருக்கிற வரை இன்னும் அதிகமாக தான் இருக்கும். திமுகவுக்கு மறைமுகமாக அவர் நிச்சயம் உதவி செய்வார், அதில் எங்களுக்கு எந்த விதமான இரண்டாவது கருத்தோ தயக்கமோ கிடையாது அப்படின்னும் தன்னுடைய பேட்டியில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அதாவது இந்த கவர்னர் இவர் இருக்கிறாரு போறாரு இல்லை அப்படிங்கிறதெல்லாம் அப்புறம், இவர் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு நல்லது, அவங்களே மாற்றலாம் மாற்றாமலும் போகலாம். ஏன்னா இப்போ டெல்லிக்கு போயிட்டு வந்து அது வேறு விதமாக ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஸோ இப்படியான விஷயங்கள் உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பு தமிழ்நாடு இதுக்கு அடுத்து பல விதமான கேள்விகள், அதாவது இதில் வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி தொடர்பான விஷயங்கள் கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக தொடர்வது அந்த வழக்கு சார்ந்து கேட்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் போதை கலாச்சாரம் பெருகி இருக்கிறதே அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டு, அது தொடர்பான விஷயங்கள் அதுவும் பேசப்பட்டிருக்கிறது. கூட்டணி கட்சிகள் உங்களோட அதிருப்தியில் இருக்காங்களே, விசிகே, சிபிஐ, சிபிஎம் அப்படிங்கிற விஷயங்கள், பிஜேபி ஏடிஎம்கே அலையன்ஸ், இப்படி ஒரு ப்ராடான விஷயங்களை தான் பேசியிருக்கிறாங்க. பட் விசிகே அலையன்ஸோ மற்றதோ இங்கே விவாதமாச்சு. ஏன்னா பாமக வரக்கூடிய உங்க கூட சேரப்போகுது அப்படிங்கிற மாதிரியான சலசலப்புகள் முணுமுணுப்புகள் எழுது அப்படின்னும் போது அவர் சொல்கிறாரு, நீங்களே முணுமுணுப்பு சலசலப்புன்னுட்டீங்க, அது அவ்வளோதான், அதை தாண்டி இங்கே ஒன்றும் இல்லை, நாங்கள் கூட்டணியில் உறுதியாக இருக்கோம் அப்படிங்கிறத அவர் கூட்டிட்டு போகிறார். எங்களுடைய ஆலிஸ், எங்களுடைய கூட்டணி அப்படிங்கிறது மிக உறுதியாக இருக்குது, இப்போ இருக்க அணி மிக சிறப்பாகவே இருக்குது, இப்படியே பயணிப்போம் அப்படிங்கிறதை அவர் தெளிவுபடுத்திட்டார். பட் மேலே போனது என்னென்னா, கவர்னர் அப்போ நீங்கள் பேஜை எடுத்து ஃபஸ்ட் பேஜ்லேயே இந்த பக்கம் ஒரு காலத்தில் governor postman between centre and state ஸ்டாலின்னு போட்டால் ஆப்வியஸாக நம்ம கவர்னர் ஆளுநர் RN Ravi அவர்கள் இதெல்லாம் படிப்பார், வாசிப்பார், அவருக்கு தெரியும். இதுக்கான எதிர்வினை அநேகமாக இந்த வீடியோ நம்ம முடிக்கிறதுக்குள்ளேயே வரணுமா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. ஏன்னா உச்சநீதிமன்ற தீர்ப்பு குறித்து அவர் இன்னமும் வாயை திறக்காமல் இருக்கார். ஏதாவது கருத்து சொல்லுவார், நம்ம எதிர்பார்த்தோம். வெளியில் வந்து பேசுறது இப்படி ஏதாவது பண்ணுவார்னா அவர் அதெல்லாம் செய்யலை அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. ஆளுநர் தொடர்வது அப்படிங்கிறது அஃப்கோர்ஸ் மேலே அமித்ஷா அவர்கள் கையில் தான்னாலும் கூட இந்த மௌனம் இதுக்கு பின்னாடி அவங்க வேறு சில வேலைகளை செய்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. அப்போ இந்த இடத்திலிருந்து தான் நம்ம இந்த கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கிறது. அடுத்ததாக இந்த ஆளுநர் தொடர்வதற்கு குறித்து என்ன முடிவை மேலே எடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இப்போ பேசுபொருளாக இருக்குது. இந்த கவர்னர் தொடர்வது அப்படிங்கிறத தாண்டி இந்த கவர்னரை வைத்து அவங்க இன்னும் சில வேலைகள் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. என்னென்னா, இவர்னால தான் இன்னைக்கு அதாவது இந்த தேரை இழுத்து தெருவில் வெட்டுறது அப்படிம்பாங்க. வடிவேலில் போய் தலைவா வா தலைவான்னுட்டு கூப்பிட்டு வர மாதிரி இவர் போய் இப்போ ஜெக்தீப் தன்கர் அவர்களை சந்திச்சிட்டாரு.
இவர் இருந்த வரைக்கும் ஆளுநர் RN Ravi அவர்கள் பதவி விலகணும், தீர்ப்பு வந்துருச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இவர் இப்போ போய் ஜெகதீப் தன்கர் அவர்களை சந்திச்ச உடனே ஜெகதீப் தன்கர் அவர்களும் பதவி விலகணும் அப்படின்னு தேசிய அளவில் இன்னைக்கு குரல் எழுத்தணுங்கிறது. ஏன்னா அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி அவர் சில கருத்துக்களை பதிவு பண்றார் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக மாறுகிறது. இதுல தமிழ்நாடு ஆளுநருடைய விவகாரத்தை தொடர்ந்து நாளைக்கு விடுமுறைக்கு பிறகு உச்சநீதிமன்றம் சம்மன் ஆக போகுது. அப்படி ஆகும் பொழுது வெவ்வேறு மாநிலங்கள், குறிப்பாக எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களின் சார்பாக அவங்க அவங்க ஆளுநருக்கு எதிராக பல வழக்குகள் தயார் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இருக்கக்கூடிய வழக்குகளையும் துரிதப்படுத்த வேண்டும் அப்படின்னுட்டு அவங்க அதுக்கான முன்னேற்பாடுகளில் இருப்பதாக செய்திகள் வெளியாக தொடங்கி இருக்கிறது. தமிழ்நாடினுடைய இந்த வழக்கை முன்னுதாரணமாக காட்டி, அதாவது இந்த வழக்கு தீர்ப்பு வந்த அன்னைக்கே போயிட்டு கேரளாவின் சார்பாக, கேரளா கவர்மெண்டின் சார்பாக ஆஜரான முன்னாள் அட்டார்னி ஜெனரல் திரு KK Venugopal அவர்கள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்களை பார்த்து, கவர்னர் தீர்ப்பு வந்திருக்கு தமிழ்நாடு, எங்களுக்கும் அதே பொருந்தும், எங்கள் கவர்னரும் அதையே பண்ணுறாரு, நீங்கள் அதே ஜட்ஜுக்கிட்ட இந்த கேஸை மட்டும் நகர்த்தி விட்டீங்கன்னா நாங்கள் வாதாடி வேணுன்ற தீர்ப்பை வாங்கிப்போம் அப்படின்னு கேட்டார். கர்நாடகா நிதி சார்ந்த விஷயங்களிலும் மற்ற NEP அது போன்ற பாலிசிஸ் அவங்க கவர்னர் கையெழுத்து போடல அப்படின்னுட்டு அவங்க அதுக்கான மனுவை தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஜார்க்கண்டில் இந்த மாதிரி ஒரு இஷ்யூ ஓடிக்கிட்டு இருக்கு. தெலுங்கானா அஃப்கோர்ஸ் அது கேசிஆர் இருக்கும்போது தொடங்கி வைத்தது. மொத மொத காலையில் ஹியரிங் 10:30க்கு வருது அப்படின்னா 9:45க்கு கையெழுத்து போட்டு மசோதாவை நான் நிறைவேற்றிட்டேன் அப்படின்னு சொல்லி வச்ச அதை தொடங்கி வச்சது டாக்டர் தமிழிசை அவர்கள் தான். ஸோ இப்போ இது என்னன்னா, இது ஒரு ஹேபிட்டாக பரவுது. நாளை கர்நாடகா, தெலுங்கானா, மேற்கு வங்கம் அங்கே ஆக்சுவலாக மதக்கலவரம் அதை கிளப்பி விட்டு பெரிய வன்முறை போயிட்டு இருக்கு. மம்தா அதில் சிக்கிக்கிட்டு இருக்காங்க, அவங்களும் அதை நோக்கி வருவாங்க. இப்போ எல்லாரும் ஒருங்கிணைந்து ஒரு கூட்டமைப்பு, அதாவது நீங்கள் கவனிங்க, டீலிமிட்டேஷன் வரும்போது அதை பற்றி தான் ரொம்ப எலாபரேட்டாக முதலமைச்சர் பேசியிருக்கார். டீலிமிட்டேஷன் வரும்போது கூடியதை போல இனி மாநில உரிமைகளுக்காகவும் ஒரு கூட்டமைப்பை உருவாக்கக்கூடிய சூழல் வருகிறதோ என்பது பாஜகவினுடைய அச்சமாக இருக்கிறது. இப்போ இந்த தீர்ப்பை எப்படியாச்சும் தடை வாங்க வேண்டும் அல்லது அதனுடைய ஆபரேட்டிவ் பொசிஷனுக்கு தடை வாங்கணும் என்பதற்கான பல வேலைகளை அவர்கள் முயற்சிகளில் இறங்கி இருக்கிறார்கள் அப்படின்னு டெல்லியிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் சொல்லுகிறது. ஸோ இதுதான் இப்போதைக்கு அவங்க எப்படியும் அடுத்த வாரத்தில் மிகப்பெரிய அளவுக்கு உச்சநீதிமன்றத்தில் பெரும் மோதலையே நம்ம எதிர்பார்க்கலாம். மத்திய அரசுக்கும் மாநிலங்களுக்கும் சரி, மத்திய அரசுக்கும் நீதித்துறைக்குமான மோதல்களாக வெடிக்கப் போகிறது அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் இப்போதே அதுக்கான அறிகுறிகள், சமிகைகள் தெரிய தொடங்கி இருக்கிறது அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ அதனுடைய பேக்ரவுண்ட்ஸ் அப்டேட்ஸுங்கிறத நம்ம தனியாக பார்ப்போம். இந்த சூழலில் கவர்னர் ஒரு தபால்காரர் அப்படின்னதும் கொந்தளிச்சிட்டாங்க. நான் ஆக்சுவலாக எதிர்பார்த்தது டாக்டர் தமிழிசை தான் முதல்ல வருவாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு யூனியன் டெரிட்டரிக்குன்னு கிட்டத்தட்ட 1.5 1.75 கவர்னராக, அதாவது யூனியன் டெரிட்டரிங்கிறது அதுக்கானது துணைநிலை ஆளுநர், ரெண்டு ஸ்டேட்டுக்கான ஆளுநராகவே அவர் இருந்தார்னு வச்சுப்போம். அது அப்போ கலோக்கியலாக சொல்லுவாங்க, இது முழு ஸ்டேட்டு கிடையாது இல்லை அதிகாரங்கிறதுனால. ஆக்சுவலாக கவர்னரோட துணைநிலை ஆளுநருக்கு தான் அதிகாரம் ஜாஸ்தி, அது தனி டிபேட்டு.
அப்போ டாக்டர் தமிழிசை வேகமாக வந்து உடனடியாக நம்ம கவர்னருக்கு ஆதரவாக ஏதாவது பேசுவாங்கன்னு பார்த்தா, அதுக்கும் முன்பாக திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து கருத்து சொல்லியிருக்கிறார். அந்த கருத்து என்ன சொல்லுது அப்படின்னா, இது வந்து தேவையற்ற ஒரு கருத்து, இது வந்து முதலமைச்சர் இப்படிலாம் பேசுறது முதலமைச்சர் பதவிக்கு அழகல்ல அப்படின்னு நயினார் அவர்கள், அப்படி நீங்கள் எப்படி சொல்லிட முடியும், வெறும் தபால்காரர்னு உங்களால் சொல்ல முடியாது அப்படின்னு அவர் ஒரு டிஃபென்ஸை எடுத்து கவர்னருக்கான அவருடைய செய்தி தொடர்பாளருங்கிற லெவலுக்கு போக வேண்டாம், அவருடைய ஆதரவாளராக அவர் பேசியிருக்கிறார். இதுக்கு மதுரையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சு வெங்கடேசன் அவர்கள் ஒரு பி ஃபிட்டிங் ரிப்ளேன்னு சொல்கிற மாதிரி ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, சார் ஆக்சுவலாக முதலமைச்சர் கேட்கக்கூடாது சார், நீங்கள் தான் சார் இந்த கவர்னரை கேட்கணும், கவர்னர் இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுன்னு யார் சொல்லணும்னா நயினார் நாகேந்திரன் தான் சொல்லணும் அப்படின்னது எல்லாரும் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தா, அப்புறம் சொல்கிறாரு, கமலாலயத்திலிருந்து நான் பேச வேண்டியதெல்லாம் நீங்கள் ராஜ்பவன்ல இருந்து பேசுனீங்கன்னா நான் என்ன பண்ணுறது, ஏன் அரசியல் அது, அந்த அரசியலை பண்ண வேண்டியதுன்னா உங்கள் ரோலை அவர் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காரு, டைலாக் எல்லாம் நீங்கள் பேச வேண்டியது. அவர் சொல்லிட்டு தமிழ்நாட்டில் போதை கலாச்சாரம் மிகுதியாக இருக்கிறது, இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெருமளவுக்கு சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு அவர் அறிக்கை கொடுத்துட்டு இருக்காரு. அது நீங்கள் கமலாலயத்தில் விடணும், உங்கள் வேலையை அவரை பார்த்தா நாளைக்கு உங்கள் வேலை நீங்கள் சரியாக வேலை பார்க்கலன்னு வந்து உங்களுக்கு தான் ஆபத்து, இதையே நீங்கள் தாங்க செஞ்சுருக்கணும், அவர் அமைதியாக இருக்க சொல்லி ஆக்சுவலாக நீங்கள் தான் சொல்லியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு விதமான கலோக்கியலாக ஒரு விதமாக அது போயிடுச்சு. அது பொலிட்டிக்கலி பார்த்தா அது வந்து ஒரு பதில் அப்படின்னாலும் கூட அதை தாண்டி கவர்னர் ராஜ்பவனை எதிர்கட்சி அலுவலகத்தை போல மாற்றுவதற்கான முயற்சியை தொடர்கிறார், தொடர்வார் அப்படிங்கிறது தெரிகிறது. இவரை மாற்றணும்னா அதுக்கான ஏற்பாடுகள் இப்போதைக்கு நடப்பதை போல தெரியவில்லை. அவராக ராஜினாமா பண்ணிட்டு போக மாட்டார். மேலே என்ன கணக்கு போடுறாங்க ஜெக்தீப் தன்கர், ஏன்னா நீதித்துறை சார்ந்த அந்த விஷயங்கள்ல இந்த வழக்கில் மறுசீராய்வுனா கவர்னர் தரப்புல இருந்து தான் செய்யணும். ஏன்னா அவர் தான் state of Tamil Nadu versus governor of தமிழ்நாடுன்னும் போது அதுக்கு அவர் எதுவும் அவர் தரப்பில் ரெப்ரசன்டேஷனுக்காக வச்சிருக்கணும்னு வச்சிருக்காங்களாங்கிற செய்திகள் இருக்குது. ஸோ அதனுடைய அடுத்தடுத்த நீட்சிகள், போராட்டம் எப்படி போகுதுங்கிறத பார்ப்போம். கவர்னர் ஒரு தபால்காரர், he's mere a titular head, honorary head அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த டிபேட்ஸினுடைய போக்குகளை நம்ம அப்டேட்ஸோட பார்ப்போம், சந்திப்போம், தெரிஞ்சுப்போம்.